அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இன்று அமிர்தலட்சுமி விரதம் பற்றி தெரிஞ்சுக்க போறோம். மகாலட்சுமிக்குரிய விரத நாட்களில் ஒன்று அமிர்தலட்சுமி விரதம். திருப்பாற்கடலை கடைந்த போது ஆதி நாளில் வந்தவள் என்பதால் இவளுக்கு ஆதிலட்சுமி என்ற சிறப்பு காரண பெயர் ஏற்பட்டிருக்கு. அமிர்தத்தோடு வந்ததால் அமிர்தலட்சுமி. இந்த அமிர்தலட்சுமியை வணங்குவதால் உடல் நலம் பெறலாம். அழகிய தூய்மையான தாம்பாளத்தின் மீது தலைவாழை இலையிட்டு அதன் மீது அரிசி பரப்பி கலசம் வைக்க வேண்டும். இந்த கலசத்தினுள் சுத்தமன் தீர்த்தம் மற்றும் வாசனை பொருட்கள், அதாவது பச்சை கற்பூரம், மஞ்சள் பொடி ஆகியவற்றை இட்டு நிரப்ப வேண்டும். கலசத்தின் மீது தேங்காயின் குடுமி பகுதி மேல்புறம் இருக்குமாறு வைக்க வேண்டும். அந்த தேங்காய்க்கு மஞ்சள் குங்குமம் இட வேண்டும். முன்பகுதி திருமுகத்துக்கு பொட்டிட்டு பூக்களை சூட்டி அலங்கரிக்க வேண்டும். மகாலட்சுமி அஷ்டோத்திரம் பாடி வழிபட வேண்டும். பூஜை முடிந்த பின்பு தாயாருக்கு பருப்பு பாயாசம், தேங்காய் மற்றும் உளுந்து கொழுக்கட்டை, பால், தயிர், வெற்றிலைப்பாக்கு, பழம் இவை அனைத்தையும் நெய்வேத்தியம் செய்து தூப தீபம் காட்டி நிறைவு செய்ய வேண்டும். என்ன சொந்தங்களே, இன்றைய அமிர்தலட்சுமி விரதத்தை மேற்கொள்ள தயாரா இருப்பீங்க நம்புறேன். திரும்பவும் உங்களை அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோட சந்திக்கிறேன். அதுவரை இந்த ஒரு ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ள இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பயன்பெறட்டும். மேலும் இந்த அமிர்தலட்சுமி விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.